தேவையில்லாத விஷயங்களை நம்ம மனசுலேருந்து முதல்ல அகற்றணும். நம்ம இப்போ டெய்லி சாப்பிட்றோம் இல்லைங்களா? மூணு நேரம் சாப்பிட்றோம். சாப்பிடும் பொழுது நம்ம உடம்பு என்ன பண்ணுது? அந்த சாப்பாட்டை அப்படியே எடுத்துக்குது, நல்லபடியாக ஜீரணம் பண்ணுது, தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றி விடுகிறது இல்லையா? இன்றைக்கி நம்ம சாப்பிட்றோம், சாப்பாடு சமைச்சு கொடுக்குறாங்க வீட்டில் அம்மா. நானெல்லாம் வீட்டில் சமைக்கிறதே கிடையாது, எங்கள் அம்மா தான் சமைக்கிறாங்க, சமைச்சு கொடுப்பாங்க. இப்படி ஊர் ஊராக போயிட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கு டைம் சரியாக போச்சு, அதனால் சமைச்சு கொடுக்குறாங்க, நம்ம சாப்பிட்றோம். ஸோ தினம் தினம் வந்து தேவையானதை நம்ம உடம்புக்கு தேவையானதை நம்ம கொடுக்குறோம், அது சாப்பிட்டுக்கிறோம். மறுநாள் அது கழிவாக, தேவையில்லாத கழிவாக வெளியேற்றப்படுகிறது. தேவையானது சத்தாக மாற்றப்பட்டு என்ன பண்ணுது? ரத்தத்திலே கலந்து விடுகிறது இல்லைங்களா? இதுதான் நடைமுறை வாழ்க்கையில நடக்கக்கூடியது நம்ம உடம்புல. ஆனால் உடம்புல நடக்குது, மனசுல அதை பண்றோமா? யோசிச்சு பாருங்க. மனசுல நம்ம என்ன பண்ணணும்? இன்னைக்கு தேவையான விஷயங்களை நம்ம என்ன பண்ணியிருக்கணும், அதை மட்டும் நம்ம மனசுல வச்சிருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை நம்ம வெளியே தூக்கி போட்டுறணும் இல்லையா? ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? ஜஸ்ட் ஆப்போசிட்டாக பண்ணுறோம். எதெல்லாம் தேவையான விஷயங்களையோ அதையெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும்? அடிமனசில் போட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களை, சிந்தனைகளை மேல்போக்காக வைத்துக்கொண்டு அதை பற்றியே நம்ம சிந்திச்சு கொண்டே இருக்கிறோம் இல்லையா? அதுதான் மிகப்பெரிய தவறு. அதாவது எப்பொழுதுமே மனிதர்கள் கடந்த காலத்தினுடைய கைதியாக வாழ்வதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு தான் பெரியவங்க சொல்கிறாங்க. அதாவது நேற்று என்ன நடந்துச்சு, முந்தானேற்று என்ன நடந்துச்சு, நமக்கு இவ தேவையில்லாத இவங்க பண்ணிட்டாங்களே, அவங்க பண்ணிட்டாங்களே, எதிரிக பண்ணிட்டாங்களே, பக்கத்து வீட்டுக்காரங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு தேவையில்லாத விஷயங்களை நம்ம யோசிக்கிறதை விட்டுட்டு தேவையானதை மட்டும்தான் நம்ம சிந்தனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய முதல் இலக்காக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை தூக்கி வெளியில் போடணும் என்ன அர்த்தம் பாருங்க. நம்மளை பற்றி தேவையில்லாத பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம மனசுக்குள்ளே அதை கொண்டு போகாமல் வெளியில் தூக்கி போட்டுறணும் சரிங்களா? அப்படி போட்டோம் என்று சொல்ல, அதாவது முதல்ல ஒரு நிலத்துல என்ன பண்ணுறோம் பாருங்க, கம்பு விளைய வைக்கணும். கம்பு விதையை கொண்டு போய் போட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கம்பு விளையும் இல்லைங்களா? தினையை கொண்டு போய் போட்டோம்னா தினை விளையும். அப்போது நல்ல விதைகளை நம்ம மனசுக்குள்ளே விதைச்சாதானே நல்லதா விளையும். நம்ம மனசுக்குள்ளே போடும் பொழுது தேவையில்லாத விதைகளை நம்ம போய் விதைச்சோம்னு சொல்லி சொன்னால் தேவையில்லாத விஷயங்கள் தானே பெருக்கெடுத்து வரும். அப்போ தேவையில்லாத விஷயங்கள் நம்ம மனசுல இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நல்ல விதைகளை பயிர் செய்ய வேண்டும் அப்படின்னு நினச்சோம்னா என்ன பண்ணணும்? தேவையில்லாத விஷயங்களை நம்ம அறுவடை செஞ்சு தூக்கி அந்த பக்கமாக போட்டுட்டு நிலத்தை உழுது ப க்ளீன் பண்ணிட்டு அப்புறமா புதிதான புதிய விதைகளை கொண்டுட்டு வந்து அதில் போடணும் இல்லைங்களா? அப்படி போட்டோம்னு சொல்லி சொன்னால் தானே அதுக்கு பலன் தரும். இப்போ தேவையில்லாத விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும்? தேவையில்லாத பயிர்களை அறுவடை செஞ்சு தூக்கி அந்த பக்கமாக போட்டு நம்ம மனதை வந்து நல்லபடியாக உழுது புதிதான விதைகளை கொண்டுட்டு வந்து பயிரிட்டோம் என்று சொன்னால் அப்போ அந்த இடத்துல நல்ல விதைகள் முளைத்து நல்ல எண்ணங்களாக மலரும். அப்போ நம்ம மனசை எப்படி வச்சுருக்கணும் பாருங்கள். தேவையில்லாத விஷயங்களை தூக்கி வெளியில் போட்டுட்டு நல்லபடியாக நல்ல சிந்தனையோடு நாம் இருக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது நம்ம மனசில் கனம் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் சிறகடிச்சு பறக்க முடியுமா? சிறகடிச்சு மேலே போக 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 ஆசைப்பட்டோம்னு சொல்லி சொன்னோம்னா என்ன பண்ணணும்னு பார்த்தா நம்மளுடைய கணங்களை நாம் குறைத்து கொண்டே வர வேண்டும் இல்லை தானே?
ஆமாம்மா இல்லையா? நம்ம கணத்தை குறைச்சிட்டே வந்தோம்னு சொல்லி சொன்னோம்னா தான் நம்ம மேல் நோக்கி போயிட்டே இருக்க முடியும் இல்லைங்களா? இப்போ ராக்கெட் வந்து விண்வெளிக்கு அனுப்புகிறாங்கன்னா என்ன பண்ணணும் பாருங்கள். அதில் நிறையா முதல்ல ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வெயிட் இருக்கும். போக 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 அந்த வெயிட்டெல்லாம் வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஒவ்வொன்றா வந்து கழண்டுட்டே வரும் இல்லைங்களா? மேலே போக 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 அப்போ தான் எப்படி போகும் அந்த ராக்கெட்டு விண்வெளியை நோக்கி சரியான நேரத்தில் சரியான இடத்துக்கு போய் சேரும். இப்போது கனம் அதிகமாயிட்டே போச்சுன்னா அது எப்படி மேல் நோக்கி போகும்? இப்போ போக போக நம்முடைய கனம் குறைந்து கொண்டே வர வேண்டும் இல்லைங்களா? கனம் குறைஞ்சுன்னு சொல்லி சொன்னோம்னா தான் மேல் நோக்கி நாம் சிறகடித்து பறக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம் எப்படின்னா, மகிழ்ச்சி என்பது நம்முடைய மனசுக்குள்ளதான் இருக்குது, அது வெளியில் எங்கேயும் போய் தேவைப்படாது. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்மளுடைய மனதை மகிழ்வாக வைத்துக்கொள்வது எப்படி அப்படிங்கிறது கண்டிப்பாக நாம் பின்பற்றப்பட வேண்டிய விஷயம், பின்பற்றக்கூடிய விஷயம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காட்டில் மிகப்பெரிய துறவி இருந்தார். அதே ஊரில் வந்து மிகப்பெரிய செல்வந்தர் இருந்தார். அந்த செல்வந்தர் என்ன பண்ணுனான்னா ரொம்ப செல்வமெல்லாம் சேர்த்துட்டாராம், சொத்து பத்தெல்லாம் நிறைய சேர்த்துட்டாரு. பொன் பொருள் வைரம் வைடூரியம் மாட மாளிகை கூட கோபுரம் இதெல்லாம் வந்து நிறைய அவருக்கு இருக்குது. ஆனால் அவர் மனசுக்குள்ளே நிம்மதியே இல்லையா, கொஞ்சம் கூட நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல. நிம்மதியை தேடி நம்ம என்ன பண்ணுறது, எங்கே போனால் நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறது அவருக்கு புரியவே இல்லையா. ஆனால் அவர் யோசிச்சாரா, சரி ஒன்று பண்ணுவோம், நம்மக்கிட்ட இருக்கிற செல்வத்தையெல்லாம் ஒரு பெரிய மூட்டையாக கட்டி எடுத்துகிட்டு போய் அந்த துறவி இருக்கார் இல்லையா, அவர் துறவிக்கிட்ட கொடுத்தோன்னு சொல்லி சொன்னால் நமக்கு நிம்மதி வருதான்னு பார்க்கலாம். அப்புறம் ஒரு பெரிய மூட்டையாக கட்டுறார் அவர்கிட்ட இருக்கிற செல்வத்தையெல்லாம், பணம் பொருள் இல்லையா வைரம் வைடூரியம் என்னென்னமெல்லாம் இருக்கோ அதையெல்லாம், அதாவது அசையக்கூடிய பொருள் என்னென்னமெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் ஒரு பெரிய மூட்டையாக கட்டி எடுத்துகிட்டு போகிறார். எடுத்துகிட்டு போய் அங்கே சாமியார் இருக்கார் இல்லைங்களா, அந்த சாமியார்கிட்ட கொண்டு போய் முன்னாடி வைக்கிறார். முன்னாடி வச்சதும் சாமியார் இப்படி பார்க்குறாரு. அவர் அவர் சொல்கிறாரு, எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டங்க, நிம்மதியே இல்லை. என்ன கஷ்டம்னா எனக்கு நிம்மதி இல்லைங்கிறதா பெரிய கஷ்டம். என்கிட்ட எல்லா செல்வமும் இருக்குது, ஆனால் என்கிட்ட நிம்மதி இல்லை. அதான் உங்களை பார்த்து இதை ஏன்னா கொடுத்துட்டு போனால் ஒரு வேளை நிம்மதி கிடைக்குமான்ட்டு வந்தேன். இந்த சாமியார் எதுவுமே சொல்லலையா. அப்படியே அந்த மூட்டையை எடுத்துகிட்டு ஒரே ஓட்டம் ஓட ஆரம்பிச்சிட்டாராம். இவர் பின்னாடியே ஓடுறாராம்மா. இவர் ஓடுறாரு, இவர் துரத்துறாரு, ஓடுறாரு, துரத்துறாரு, சந்து பந்துக்குள்ளேயெல்லாம் சூந்து பூந்து பூந்து ஓடிட்டு இருக்கிறாரு சாமியார். அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையா, பின்னாடி துரத்திட்டே போயிட்டு இருக்கிறார். இப்போ ஒரு இடத்துல வந்து திரும்பி பார்க்குறாரு, சாமியாரை காணோம். திரும்பி அவர் மறுபடியும் ஓடி வர்றாரு. ஓடி வந்து ஆரம்பத்த இடத்துலயே சாமியார் எப்படியும் வந்து நின்றுட்டாராம் அந்த மூட்டையை வச்சுட்டு. இவர் ஓடி வந்தவர் வேகமாக பின்னாடி ஓடி வந்து அந்த மூட்டையை எடுத்து வச்சுட்டு அப்பப்பா எப்படியோ கிடச்சிருச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். உடனே சாமியார் சொல்லிட்டு கேட்டாராம், இத்தனை நாளாக இந்த வைரம் வைடூரியம் பொன் பொருள் எல்லாம் உங்ககிட்ட தானே இருந்துச்சு? ஆமாம். இந்த சந்தோஷம் உங்ககிட்ட இருந்துச்சா? இல்லை. இப்போ எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்டாராம். இது தொலைஞ்சு போயிடுச்சுன்னு நான் நினச்சிட்டேன், இப்போ கிடைச்சிருச்சுன்னு நினச்சி சந்தோஷமா இருந்தது. நம்மளுடைய கற்பனை தான் எல்லாமே. அதாவது மகிழ்ச்சி அப்படிங்கிறது நம்மளுடைய மனசுக்குள்ளே தான் இருக்குது. அதை வெளியில் நீங்கள் போய் தேடினீங்கன்னு சொல்லி சொன்னால் அது கண்டிப்பாக கிடைக்காது. இப்போ இருக்கிறது எதுவோ அது இறைவன் கொடுத்ததாக நினச்சி நம்ம சந்தோஷமாக இருக்கணும். அந்த சந்தோஷமான மனநிலையை வச்சுக்கொண்டு தான் நம்ம குறிக்கோளை நோக்கி நகர முடியும். எனக்கு அது இல்லை, இது இல்லை, நான் இன்றைக்கி முயற்சி பண்ணணும்னு நினச்சேன், இது தடையாக போயிடுச்சு. இன்றைக்கி படிக்கணும்னு நினச்சேன், கரண்ட் இல்லாமல் போயிடுச்சு.
நான் அதை பண்ணணும்னு நினச்சேன், இன்றைக்கி காலேஜ் வர சொல்லிட்டாங்க அப்படின்னு இல்லாத விஷயங்களை சொல்லிட்டு இருக்கிறத விட இருப்பதை கொண்டு நாம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதை தான் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போது இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அல்ப அமல்படுத்திகிட்டே வந்தோம்னு சொல்லி சொன்னால் வெற்றி என்பது நமக்கு ரொம்ப தூரமாக இருக்காது. அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம செய்கிற வேலை எந்த வேலையாக இருந்தாலும் சரி, எந்த குறிக்கோளாக இருந்தாலும் சரி, அது முழு ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும். அதை முதல்ல நம்ம கற்றுக்கணும். அப்போது நம்ம குறிக்கோளை நிர்ணயம் பண்ணியாச்சு, அதுக்காக இப்போ வேலை செஞ்சுட்ருக்குறோம். அதை முழு மனசோடு செஞ்சோம்னா தானே அதுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும் இல்லையா? அப்போ எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம முழு மனதோடு செய்ய வேண்டும். அதை வந்து நம்ம கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ மகாத்மா ஒரு வீட்டுக்கு போயிருந்தாராம். நாடு சுதந்திரமெல்லாம் அடைஞ்சதுக்கு அப்புறமா அவர் மகாத்மாவை ஆயாச்சு, ஒரு வீட்டுக்கு அவர் கெஸ்ட்டாக போயிருக்கார். போனதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க, ஒரு வீட்டில் ஒரு இடத்துல தங்க வச்சுருக்காங்க. ஒரு பெரிய கெஸ்ட் ஆச்சா, ஒரு அவருக்குன்னு தனியாக ஒரு ரூம் கொடுத்து தங்க வச்சுட்டாங்க. அவர் மூணு நாள் அந்த இடத்துல தங்கியிருக்கார். மூணு நாளாக அந்த கழிப்பறையை அவர் தான் உபயோகப்படுத்திட்டு இருக்கார். இப்போ மூணு நாள் முடிஞ்சிருச்சு. அப்புறம் அவர் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அவர் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு விடைபெற்றுக் கொள்ளலாம் அப்படிங்கிற நினைக்கிற தருணத்தில் எல்லாரும் கொஞ்சம் வெளியில் இருங்கன்னு சொல்லிட்டு அவரே போய் இந்த பாத்ரூமை க்ளீன் பண்ணிட்டு இருந்தார். எல்லாரும் ஓடி வந்து கேட்குறாங்க பதட்டம், ஐயோ நீங்கள் இவ்வளோ பெரிய மகாத்மாவாக இருந்து உங்களுடைய கழிவறையை நீங்கள் சுத்தம் பண்ணுறீங்களேன்னு சொல்லி ஓடி வந்து கேட்டாங்களா. அதுக்கு அவர் சொன்னாரா, நான் உபயோகப்படுத்திய கழிவறையை நான் தானே சுத்தம் பண்ணணும், அதுக்கு வேறு யாராவது கூட்டு வந்து சுத்தம் படுத்துறது எவ்வளோ பெரிய தவறு. எந்த வேலையாக இருந்தாலும் நாம் முன்னாடி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு கண்டிப்பாக வர வேண்டுங்கிற மகாத்மா கதையை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் கழிவறை சுத்தம் பண்ண வேண்டியதாக இருந்தாலும் சரி, சமையல் கட்டில் பாத்திரத்தை சுத்தம் செய்ய வேண்டியதாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய வேலையை கண்டிப்பாக நாம் தான் முன்னின்று செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தவங்களை எதிர்பார்த்துட்டோம்னு சொல்லி சொன்னால் அந்த நேரத்தில் அந்த குறிப்பிட்ட வேலை நடக்காமல் நின்று போய்விடும். அதனால காலதாமதம் ஆகலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக இப்படி எல்லா விஷயங்களையும் நாம கடந்து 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 வந்து கொண்டிருக்கிறோம். இன்னொன்று பாருங்க, வெற்றி என்பது, பெருவெற்றி என்பது எதன் மூலமாக கிடைக்கும் அப்படின்னா சின்ன சின்ன வெற்றிகள், அதாவது பிரிக்கப்பட்ட பகுக்கப்பட்ட சிறு வெற்றிகள் மூலமாக கிடைக்குமா. அதை வந்து உலகத்தையே வீல் சேரில் சுற்றி வந்தாராம் ஹான்சன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அறிஞர்னே வச்சுக்கலாம். அவர் சுற்றி வந்தார். அவர்கிட்ட போய் கேட்டாங்களா, இப்படி மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் சாதித்தீர்கள், அது எப்படி சாத்தியமாயிற்று அப்படின்னு கேட்டாங்களா. அதுக்கு அவர் சொன்னாரா, ஒன்றும் இல்லைங்க, இது உலகத்தையே வீல் சேரில் சுற்றணும்னு நினச்சோம்னா நமக்கு மலப்பாக தான் இருக்கும், அது நம்மளால் செய்ய முடியாதுன்னு நினைப்போம். ஆனால் மொத்தமாக டோட்டல் நம்பர் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் நான் எடுத்துக்கிட்டேன், டோட்டல் நம்பர் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் அதை வந்து டிவைட் பை இத்தனை வாழ்நாட்கள் அப்படின்னு நான் அப்ராக்சிமேட்டாக ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் நம்மளால் எவ்வளவு தூரம் அதை கணக்க முடியும், டெய்லி வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் நடப்பது எனக்கு சாத்தியமாகும் அப்படின்னு நம்ம மனசில் நினச்சேன்னா டிவைட் பை போட்டு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு போட்டேன். அப்போ சிறு சிறு வெற்றிகளாக நான் பிகி பிரித்து கொண்டேன். அப்போது பெருவெற்றி என்பது சிறு சிறு பகுக்கப்பட்ட வெற்றிகள் மூலமாக சாத்தியமாகிறது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அது மாதிரி பெரு வெற்றிகள் எப்படி சாத்தியமாகும் அப்படின்னா பகுக்கப்பட்ட சிறு சிறு வெற்றிகள் மூலமாக சாத்தியமாகும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ எல்லாத்துக்கும் மேலே எப்படி இருக்கணும்னா, சக மனிதர்கள்ட்ட உறவு பாராட்ட வேண்டும், அன்பு பாராட்ட வேண்டும். இன்றைய ஜென்ரேஷன் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இந்த செல்ஃபோன் இருந்தால் போதுங்கிற மாதிரி நிலைமை வந்துருச்சு இல்லைங்களா? அதை தாண்டி உலகத்தில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிலைமைக்கு நிறையா குழந்தைங்க வந்துட்டாங்க. அவங்கள நம்ம எப்படி பழக்கப்படுத்தணும் அப்படின்னா, இந்த மாதிரியான சமூக அமைப்புகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல கூட்டிகிட்டு வந்து நம்ம பழக்கப்படுத்தணும் சிறு வயதில் இருந்து. அப்புறம் வீட்டுக்குள்ளே அம்மா அப்பா கிட்ட, தாத்தா பாட்டி கிட்ட ஒரு நல்ல சுமூகமான உறவை ஏற்படுத்தி கொள்வதற்கு நாம் பழக்கப்படுத்த வேண்டும். அது கண்டிப்பாக ரொம்ப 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 முக்கியம். பாருங்க, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நம்ம ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் சந்தோஷப்படுவதற்கு, நம்மை கொண்டாடுவதற்கு ஆயிரம் பேர் வெளியில் இருக்கலாம். ஆனால் ஒருவேளை ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஒரு வேளை அதில் தோல்வி வந்துருச்சு, ஏதாவது இடைஞ்சல் வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னால், அதை தூக்கி நிறுத்துவதற்கு, தாங்கிக் கொள்வதற்கு நம்முடைய வீட்டில் யாராவது ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது நமக்கு மிகப்பெரிய பலமாக அமையும். அதை கண்டிப்பாக நாம் தேடிக்கொள்ள வேண்டும். இதை வந்து நம்மளுடைய ஜென்ரேஷன், அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு நம்ம கண்டிப்பாக பழக்கப்படுத்த வேண்டும். அது ரொம்ப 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 முக்கியம். அதை சொல்லிட்டோம்னு சொல்லி சொன்னோம்னாலே நிறைய பசங்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, திருந்தி அடுத்த தலைமுறைகளுக்கான வாழ்க்கை தேடல்களுக்கு நான் தன்னைத்தானே தயார்படுத்திக் கொள்வார்கள். அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்றைய காலகட்டத்திலே எல்லாத்துக்கும் மேலே அமைதி தரக்கூடிய இடம் என்பது கோவில். நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இதை மாதிரி சமூக அமைப்புகள் இல்லைங்களா? இந்த கோவிலுக்கு போய் கடவுளை கும்பிடுவது ஒரு வழிபாடு அப்படின்னு நினச்சோம்னாலும் அதையெல்லாம் தாண்டி பாருங்க, இன்றைய காலகட்டத்தில் பசங்கள்லாம் நிறைய உதவிகள் அடுத்தவங்களுக்கு செஞ்சுட்டு இருந்தாங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு ட்ரஸ்ட்டு மூலமாக அடுத்தவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படியெல்லாம் ப பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்த படிக்க வைக்கிறாங்க. இப்போ சென்னையில் ஃப்ளட்டு வந்துச்சு இல்லைங்களா? இப்போ நிறைய பேர்த்துக்கு படிப்பு உதவி செஞ்சாங்க, நிறைய பேர்த்துக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, அப்புறம் நிறைய பேர்த்துக்கு உடைகள் கொடுத்தாங்க, உணவை கொடுத்தாங்க, இருப்பிடம் கொடுத்தாங்க. இந்த மாதிரியான செயல்கள் மூலமாக மூலமாக நம்முடைய மனதை அமைதிப்படுத்திக் கொள்ள முடியும். அப்போது சமுதாயத்திற்கு நாம் செய்யக்கூடிய உதவி என்பது நமக்கு நிச்சயமாக திரும்பி வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சு அவங்க அவங்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். இதற்கு வந்து நம்மளுடைய குழந்தைகளை நாம் பழக்கப்படுத்த வேண்டும் இல்லைங்களா? இப்போ பல நூல் படித்து நீ வளர்க்கும் கல்வி, பிறர் நலன் கருதி நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே உள்ளதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. இப்போ நம்ம எதற்கு தயார்படுத்திக்கணும்னா, பல நூல் படித்து நீ வளர்க்கும் கல்வி. அப்போது இறைவன் எங்கெங்கெல்லாம் இருக்கிறான்னு பாருங்க. பல நூல் படித்து நீ வளர்க்கும் கல்வி, பிறர் நலன் கருதி நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே உள்ளதுதான் தெய்வம். அப்போது கோவிலுக்கு போய் கடவுளை தேட வேண்டிய அவசியம் இல்லை.
மற்றவங்களுக்கு உதவி செய்வதன் மூலமாகவே நாம் கடவுளை தேடிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நம்முடைய இளைய சமுதாயத்திற்கு அதையெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, பாரதி ஒரு நாள் போய் ஒரு சீடன் கேட்டானாமா. அவர் வந்து பாரதி வந்து சீடர்களுக்கெல்லாம் பாடம் எடுத்துகிட்டு இருந்தார். இப்போ கேட்டாங்களா, கடவுளுங்கிற வந்து எங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவர் என்ன சொல்லிட்டாரா, இன்னைக்கு போயிட்டு நீ நாளைக்கு வான்னு சொல்லிட்டாராம். அவனுக்கு ஒரே சந்தேகமாக இருந்துச்சான், எதுக்கு பாரதி எந்த கொஸ்டின் கேட்டாலும் உடனே பதில் சொல்லிடுவார், இன்னைக்கு என்ன சொல்றாரு, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வான்னு சொல்றாரு அப்படின்னு சந்தேகம் வந்துச்சான். உடனே நான் மறுநாள் அந்த சீடன் வந்தானா, இவர் பதில் சொல்றாரா, கேளப்பா சீடனே, கழுதையொன்றை கீழான பன்றியை தேளை கண்டு தாளை பிடித்து இருகரமும் சிரமேற்குவித்து சங்கர சங்கர என்று பணிதல் வேண்டும், கூலத்தையும் மலத்தையும் வணங்கல் வேண்டும், கூடி நிற்கும் அனைத்தின் கூட்டம் தெய்வம், மீளத்தான் இதை விரிவாக எடுத்துச் சொல்வேன், விண் மட்டும் தெய்வம் அன்றி மண்ணும் அகுதி அப்படின்னு சொன்னாராம். கேளப்பா சீடனே.